அல்சர் வராமல் இருக்க பாதுகாப்பாக மிளகாய்த்தூள் தயார் செய்யலாம் வாங்க. வீட்டு மிளகாய்த்தூள் செய்ய தேவையான பொருட்கள்: தனியா 2 கிலோ, மிளகாய் 1 கிலோ, மஞ்சள் 300 கிராம். இந்த மூன்றையும் மிஷினில் கொடுத்து அரைத்து மிளகாய்த்தூளை ஆற வைத்து டப்பாவில் எடுத்து வைத்துக்கொண்டு தேவையான போது உபயோகித்து கொள்ளலாம். அரைத்த மிளகாய் பொடியை உபயோகிக்கும் போது தனியா 2 பங்கு போடுவதால் சமையலில் சுவை கூடுதலாக இருக்கும், காரம் குறையும், வயிற்றுக்கு வயிற்று வலி, அல்சர் போன்ற எந்த பிரச்சனையும் வராது. தனியாவிற்கு வயிற்றுப்புண்ணை ஆற்றும் தன்மை உள்ளது. காரம் அதிகம் உபயோகிப்பவர்களுக்கு நாளடைவில் வயிற்று வலி, அல்சர் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. சிலர் மிளகாய், தனியா, மஞ்சள் என தனித்தனியாக அரைப்பதால் அவசரமான நேரங்களில் 3 டப்பாவையும் திறந்து போட வேண்டும். இந்த மிளகாய் பொடி உபயோகிக்கும் போது மிளகாய், தனியா, மஞ்சள் என தனித்தனியாக போட வேண்டிய அவசியம் இல்லை.